தஜிகிஸ்தானினுடைய பாராளுமன்றமும் அந்நாட்டினுடைய ஜனாதிபதியும் விசேட ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தஜிகிஸ்தானிலே முஸ்லிம் பெண்கள் ஹிஜாப் அணிவதற்கான தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மட்டுமல்லாமல் அந்த நாட்டினுடைய சிறுவர்கள் முஸ்லிம்களினுடைய மிகப்பெரிய இரண்டு பெருநாட்கள் தினமான ஈதுல் ஃபித்ர் மற்றும் ஈதுல் அல்ஹா ஆகிய தினங்களின் போது கொண்டாட்டங்களில் ஈடுபடுவதற்கும் சிறு பிள்ளைகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. தஜிகிஸ்தான் என்பது 96% இஸ்லாமியர்களை கொண்ட முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற ஒரு நாடு. 1991களில் சோவியத் யூனியனிலிருந்து பிரிந்து சென்று தனிநாடாக உருவானதுதான் தஜிகிஸ்தான். தஜிகிஸ்தானை போலவே இன்னும் பல நாடுகள், அசர்பைஜான் போன்ற நாடுகளிலும் ஹிஜாப் தொடர்பான பல்வேறு விடயங்கள், தடை சட்டங்கள் இருக்கின்றன. ஆனால் இது போன்ற ஒரு இறுக்கமான ஒரு விடயம் கிடையாது. குறிப்பாக 2007ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே அந்நாட்டினுடைய கல்வி நடவடிக்கைகளில் குறிப்பாக அதாவது உத்தியோகப்பற்றற்ற முறையில் ஹிஜாபுக்கான தடை ஆரம்பிப்பது அந்த காலத்திலிருந்து தான். கல்வி நடவடிக்கைகள் குறிப்பாக பாடசாலைகளில் ஹிஜாப் அணிவது உள்ளிட்ட மேற்கத்திய ஆடைகளினோடு சம்பந்தப்பட்ட விடயங்கள் போன்றன தடைக்குள்ளாக்கப்பட்ட ஒரு காலப்பகுதியாக அது இருந்தது. இதனைத் தொடர்ந்துதான் இப்போது அது அந்த நாட்டினுடைய பாராளுமன்ற அவைகளிலே அதற்கான ஒப்புதல் பெறப்பட்டு இப்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தடை உத்தரவை மீறுகின்றவர்களுக்கு, குறிப்பாக அரசு அதிகாரிகளுக்கு ஹிஜாப் அணிவது கடுமையாகவே தடை செய்யப்படுகிறது. மீறினால் 9 லட்சம் ரூபாய் அவர்களுக்கான அபராத தொகையாக இருக்கும். இதுவே மீறப்படுகின்ற போது மத தலைவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் அபராதமாக அது மாறுகிறது, விதிக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இது தொடர்பில் பல்வேறு விமர்சனங்கள் இப்போது முன்வைக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக தஜிகிஸ்தானுடைய ஜனாதிபதி இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருப்பது என்பது தஜிகிஸ்தானினுடைய தேசிய ஆடையை தான் அனைவரும் அணிய வேண்டும் என்று அவர்கள் அதற்கான தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறார்கள். குறிப்பாக அதற்கு ஏற்றாற்போன்ற ஆடைகளை தருவித்தல் மற்றும் விற்பனை செய்தலும் இதன் கீழே தடை செய்யப்பட்ட விடயங்களாகத்தான் வருகின்றன. அதே போல இந்த தஜிகிஸ்தானினுடைய தேசிய ஆடையை அணிய வேண்டும் என்பதுதான் இப்பவர்களுடைய மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. அல்லது அவர்களுக்கு அதற்கான அறிவுறுத்தல்களும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த சூழலிலே தஜிகிஸ்தான் என்பது மத்திய ஆசியாவினுடைய மிக முக்கியமான ஒரு பகுதி. மத்திய ஆசியா என்பதுதான் இமாம் புஹாரி ரஹ்மஹமுல்லா அவர்கள் பிறந்த இடம், இமாம் திர்மிதி அவர்கள் பிறந்த இடம். இந்த மத்திய ஆசியாவின் பூமியிலிருந்தே இப்படிப்பட்ட ஒரு நிலைமை உருவாவது என்பது மிகவுமே ஒரு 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 விமர்சனம் என்பதனை தாண்டி ஒரு கவலைப்படக்கூடிய ஒரு விடயம் என்பதனையும் தாண்டி 96% முஸ்லிம்களை கொண்ட ஒரு நாட்டில் இப்படிப்பட்ட ஒரு செயற்பாடு இடம்பெறுகிறது என்பதுதான் மிக முக்கியமாக வேதனையாக இருக்கிறது. இவை அனைத்திற்கும் மேலாக ஒரு மிக முக்கியமான விடயம், உலகத்தினுடைய முஸ்லிம்கள் செறிந்து வாழ்கின்ற, சிறுபான்மையாக வாழ்கின்ற நாடுகளில் கூட சுதந்திரமான நிகழ்வுகள் இடம்பெறுகின்றன. குறிப்பாக இலங்கை போன்ற நாடுகளில் ஹிஜாப் போன்றவற்றிற்கான தடை வந்தபோது அவற்றுக்கு ஹிஜாப் அல்லது புர்கா முகம் மூடுதல் போன்றவற்றுக்கான அவ்வப்போது தடைகள் வந்தபோது கூட அவற்றை வெற்றிகரமான முறையிலே வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு எமக்கு கிடைத்தது. குறிப்பாக இலங்கை போன்ற நாடுகளில் முஸ்லிம்களுக்கு பல்வேறு சுதந்திரங்கள் எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. ஐவேளை தொழுகைக்கான அதான் கூட இலங்கையினுடைய அரச வானொலியிலே ஒளிபரப்பாகிறது. இலங்கை முஸ்லிம்களுக்கு மிக சுதந்திரமாக செயற்படக்கூடிய ஒரு நிலைமை இங்கு இருக்கிறது. அவ்வப்போது சில விஷமிகள் அதற்கான தடைகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தாலும் கூட மிக சுதந்திரமாக வாழ்கிறோம் நாங்கள் அந்யோன்யமாக. அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் 96% முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற மத்திய ஆசியாவின் மிக முக்கியமான நாட்டிலே இப்படி இடம்பெறுகிறது என்பது மிகவும் கவலைக்குரியதாக இருக்கிறது. அன்பான நேயர்களே, தொடர்ந்து மனிதர்கள் இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குகிறோம். நாங்கள் ஆரம்பத்தில் குறிப்பிட்டிருந்தோம், அதாவது அசர்பைஜான் போன்ற பகுதிகளிலும் இதற்கான தடை உத்தரவுகள் இருக்கின்றன என்று. அது ஹிஜாப் என்பதனை தாண்டி புர்கா போன்றவற்றுக்கான தடைகள் தான் அவைகள்.